வணக்கம். அரியலூர் மாவட்டத்தில் வேளாண்மை துறை சார்பாக மேற்கொள்ளப்பட்டு வரும் நலத்திட்ட பணிகள் குறித்து மாவட்ட ஆட்சித்தலைவர் ரத்னசாமி நேரில் ஆய்வு. இனி விரிவான செய்திகள். அரியலூர் மாவட்டம் அரியலூர் ஊராட்சி ஒன்றியத்துக்குட்பட்ட நாகமங்கலம் ஊராட்சி தேலூர் ஊராட்சியில் வேளாண்மை துறை சார்பில் செயல்படுத்தப்பட்டு வரும் நலத்திட்ட பணிகள் குறித்து மாவட்ட ஆட்சித்தலைவர் ரத்னசாமி நேரில் பார்வையிட்டு ஆய்வு மேற்கொண்டார். அதன்படி அரியலூர் மாவட்டம் அரியலூர் வட்டாரம் நாகமங்கலம் கிராமத்தில் பிஎம்கேஎஸ்ஒய் திட்டத்தில் இரண்டு ஏக்கர் கரும்பு பயிருக்கு ரூபாய் ஒரு லட்சத்தி இரு இருபத்தி ஒன்பதாயிரம் மானியத் தொகையில் சொட்டு நீர் பாசனம் அமைக்கப்பட்டு கரும்பு தோட்ட திட்டத்தினை பார்வையிட்டு நுண்ணீர் பாசன வசதியின் பயன்பாடு, கரும்பு விளைச்சல் குறித்து மாவட்ட ஆட்சித்தலைவர் கேட்டறிந்து ஆய்வு மேற்கொண்டார். அதனைத் தொடர்ந்து தேலூர் கிராமத்தில் மானவாரியில் ஒருங்கிணைந்த பண்ணையம் திட்டத்தில் ரூபாய் முப்பதாயிரம் மானியத் தொகையில் வழங்கப்பட்ட கால்நடை மண்புழு தொட்டி, தே தேனீப்பெட்டி மற்றும் பழக்கன்று ஆகியவற்றை பார்வையிட்டு அதன் செயல்பாடுகள் குறித்து கேட்டறிந்து ஆய்வு மேற்கொண்டார். பின்னர் தேலூர் ஊராட்சியில் தேசிய வேளாண்மை வளர்ச்சி திட்டத்தின் கீழ் மக்காசோளம் சிறப்பு தொகுப்பு ஒரு ஏக்கர் பரப்பில் சாகுபடி செய்யப்பட்ட வயலினை பார்வையிட்டு செயல் விளக்கம் திட்டம், மக்காசோளம் விளைச்சல் உள்ளிட்ட பல்வேறு தகவல் குறித்து கேட்டறிந்து ஆய்வு செய்தார். தொடர்ந்து தேலூர் ஊராட்சியில் கனகராஜ் என்பவரின் வயலில் இரண்டு ஏக்கர் பரப்பளவில் விதைப்பண்ணை திட்ட நெல் சிஆர் ஒன்று zero zero nine S U B one பயிர் பயிரிடப்பட்டுள்ளதை பார்வையிட்டு நெற்பயிர்களின் வளர்ச்சி குறித்து கேட்டறிந்து ஆய்வு மேற்கொண்டார். அனை அதனைத் தொடர்ந்து தேலூர் கிராமத்தில் வாழைத்தோட்டத்தினை பார்வையிட்டு ஆய்வு செய்தார். பின்னர் தேசிய எண்ணெய் வித்து இயக்கம், உணவு மற்றும் ஊட்டச்சத்து இயக்கம் திட்டத்தின் கீழ் விவசாயிகளுக்கு நிலக்கடலை பயிர் வகை விவசாய ப பணிகளுக்காக இரு பொருட்களையும் மாவட்ட ஆட்சித்தலைவர் ரத்னசாமி வழங்கினார். மேலும் விவசாயிகளுக்கு வழங்கப்பட்ட தார்பாய்களை பார்வையிட்டு அதன் தரம், பயன்பாடு, வசதிகள் உள்ளிட்ட தகவல் குறித்து கேட்டறிந்தார். அதன் ஆய்வின் பொழுது வேளாண்மை இணை இயக்குனர் பாபு, அரியலூர் வருவாய் கோட்டாட்சியர் செல்வி பிரேமி, வேளாண்மை உதவி இயக்குனர் சாந்தி, அரியலூர் வட்டாட்சியர் முத்து முத்துலட்சுமி, வேளாண்மை அலுவலர் சிந்துஜா, இதர அரசு அலுவலர்கள் உடனிருந்தனர். டிஎன் செய்திகளுக்காக அரியலூர் மாவட்ட செய்தியாளர் எஸ் பி ரவிச்சந்திரன்.
இந்த செலவு பண்ணின காசையெல்லாம் போட்டு எடுத்துட்டு கடனெல்லாம் இருந்தால் கட்டிடணும். கடனை வச்சுட்டு இருக்கீங்களா? அதெல்லாம் இல்லை, மேனுவலாக தானே? எவ்வளோ பவர்? எத்தனை, எவ்வளோ த்ரீ ஃபேஸ்?